அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை குளிக்கும் தண்ணீரில் இந்த பொருளை சேர்த்து குளியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன பொருட்கள், புரட்டாசி முதல் சனிக்கிழமை நாம எவ்வாறு பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை. நிறைய பேர் தளிகை இட்டு வழிபாடு செய்வாங்க. நாங்கள் தளிகை இந்த வாரம் போடலைங்கம்மா, நாங்கள் வரக்கூடிய மூணாவது வாரம் இல்லைன்னா நான்காவது வாரம் போட்டுக்கிறோம் அப்படிங்கிறவங்க பெருமாளை வந்து வெறும் படம் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து அவரை நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை வாங்கி சாத்திட்டு அவருக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி அவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு பலனை தரும். தெய்வங்கள்லேயே பணக்கார தெய்வமாக நாம நினைப்பது பெருமாளை மட்டும்தான் இல்லைங்களா? ஆக பெருமாளை நினைத்து நாம வழிபாடு செய்யும் போது நிறைய பேர் இன்றளவும் புரட்டாசி முதல் சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை அப்படின்னு இந்த மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. அப்படி நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா மாலை நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. துளசி இலைகளை நீங்க சாற்றுவது மிக மிக சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரசாதமாக நீங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னா நிறைய செய்யலாம். ரொம்ப எளிமையா நான் சொல்றேன். கண்டிப்பா துளசி தீர்த்தம் நீங்க வச்சிருக்கணுங்க. அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் செய்யலாம். சீரகம் மிளகு போட்டு அதை மட்டும் போட்டு மெதுவடை செஞ்சு வைக்கலாம். பாயாசம் செய்து வைக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்க. ரொம்ப எளிமையா நீங்க பண்ணணும் அப்படின்னா ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சுக்கலாம். ரொம்ப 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 எளிமையா நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். துளசி இலைகளால அர்ச்சனை செய்யுங்கள். எதுவுமே தெரியல, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்து பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். புரட்டாசி சனிக்கிழமை முதல் நாள் நாம பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நம்ம பெருமாளை வழிபாடு செய்யும் போது நிறைய கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுல நாளைய தினத்துல சங்கடகர சதுர்த்தியும் நம்மளுக்கு வருகிறது. தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. நீங்க பெருமாள் வழிபாட்டிற்கு முன்னதாகவே விநாயகர் வழிபாட்டை நீங்க செய்யணுங்க.
அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருட்கள் உங்களால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா வாங்கி கொடுங்க. இல்ல அப்படின்னா அந்த அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ராகு கேது பிரச்சனைகள் இருந்தாலும் விநாயகர் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நம்மளுக்கு நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை மிக மிக விசேஷமானது. நம்மளுக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமையும் அன்றைய தினம் அன்றைய தினம் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். பொதுவாகவே பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல நம்மளுக்கு கூடுதல் சிறப்பாகவும் சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறது. யாருமே இந்த நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் நாம ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு தெய்வீகத்தோட ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய நாட்களும் நம்மளுக்கு ஒரு சிறப்பான நாட்களாகவே அமையும். நாளை இத்தனை சிறப்புகளை கொண்ட நாள்ல நாம குளிக்கக்கூடிய நீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்கள், அதாவது மூன்று பொருட்களை நான் சொல்றேன். அந்த மூன்று பொருட்களையுமே நீங்க சேர்த்து குளிங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த இந்த மூன்று பொருளும் எல்லா ஊர்களிலேயுமே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. இதை நம்ம சேர்த்து குளிக்கும் பொழுது நம்முடைய வீடுகளிலும் சரி, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகள் அனைத்தும் நீங்கி நம்ம வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். என்ன செய்யலாம்? ஒரே ஒரு சொட்டு பால், சும்மா ஒரு ஸ்பூன் கூட நீங்க விட்டுக்கலாம். பசும்பாலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம தெய்வங்களுக்கே பாலை பால் கொண்டுதான் முக்கியமா அபிஷேகம் செய்வோம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உடல் சுத்தத்தையும் மன சுத்தத்தையும் தரக்கூடியது இந்த பால். பசும்பாலா இருந்தா ரொம்ப விசேஷம். எங்களுக்கு பசும்பால்லாம் கிடைக்காதுமா, பாக்கெட் பால் தான் இருக்கு அப்படின்னா பாக்கெட் பாலை கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு துளசி இலைகள் ஒன்று ரெண்டு இலைகளை வந்து நீங்க குளிக்கக்கூடிய அந்த நீர்ல வந்து சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி நீங்க அதுல போட்டுக்கோங்க. அது அந்த நீர்ல கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க தலையோட குளிச்சுட்டு நீங்க அதற்கப்புறம் நீங்க வந்து உங்க பூஜைகளையோ இல்ல உங்களுடைய அன்றாட வேலைகளையே நீங்க பார்க்கலாம். உங்க வீட்டுல நாலு பேர் இருக்கிறீங்க, அஞ்சு பேர் இருக்கிறீங்க அப்படின்னாலும் ஒவ்வொருத்தருமே அந்த நீங்க குளிக்கக்கூடிய நீர்ல பக்கெட்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இந்த மூணு பொருள் பசும்பால், துளசி இலைகள், பச்சை கற்பூரம், இது மூணையும் சேர்த்து குளிக்கணும்.
இப்படி நாம குளிக்கும் போது நம்ம வீட்லயும் இருக்கும் சரி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் நீங்கும், லட்சுமி கடாட்சமாக இருக்கும், செல்வ கடாட்சம் பெருகும், பணம் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பசும்பால், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளசி இலைகள், பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருட்கள். இந்த பொருட்களை நாம வந்து சேர்த்து குளிக்கும் போது நம்ம உடம்பு மட்டும் இல்லைங்க, மனதும் சுத்தமாகும். பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த காரிய சக்திகள் நடக்கும். நம்ம ஆரம்பிக்கிற நாளே நல்ல மங்களகரமா இருக்கும்போது முடிவும் நம்மளுக்கு மங்களகரமாக இருக்கும். அன்றைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை ஒன்று நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், விரதங்கள், வழிபாடுகள் அனைத்துமே சக்சஸ் ஆகும். காலையில நம்ம ஆரங்கி ஆரம்பிக்கும் பொழுதேவும் இந்த மாதிரி புனித நீர்ல நாம நீராடி விட்டு அதற்கப்புறம் நீங்க வந்து பூஜைகள்லாம் செஞ்சு பாருங்களேன், அந்த நாளே மற்ற நாட்களை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மூன்று பொருட்கள் வந்து உங்க ஊர்ல எல்லா ஊர்கள்லயுமே கிடைக்கக்கூடிய பொதுவான பொருட்கள் தான். ரொம்ப அதிகமான காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்களும் கிடையாது. அதனால இதை எல்லாராலையும் வாங்க முடியும். இந்த பொருள் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து குளிப்பது விசேஷம். இதுல ஒன்று ரெண்டு பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கலாமா, நாங்க பரவாயில்லையா, நாங்க வந்துட்டு வெறும் பச்சை கற்பூரத்தை மட்டும் வச்சு குளிக்கலாமா, துளசி இலைகளை மட்டும் வச்சு குளிக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக குளிக்கலாம். ரொம்ப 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 விசேஷம். இது அனைத்தையுமே இந்த மூன்று பொருட்களுக்குமே பணத்தை ஈர்க்கும், பணத்தை வசிகப்படுத்தும் தன்மை கொண்டது. நீங்க இதுல குளிச்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பா உங்க கையில செல்வம் பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானது. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வந்து நாம வழிபாடு செய்வது செல்வம் பெருகுவதற்காகத்தான் வழிபாடு செய்வோம். அப்படி நாம வழிபாடு செய்வதற்கு முன்பாகவே பெருமாளுக்கு உகந்த நீர்ல நாம புனித நீர்ல நீராடும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க, அது கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரொம்பவே இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.